அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஏழாம் வகுப்பு முதல் பருவ தொகுத்தறிவு தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவியல் வினாத்தாளை விடை குறிப்பையும் பார்ப்போம். ஒன்று பரப்பு, ரெண்டு தொலைவு, மூணு டூ ஆர், நாலு சீரான முடுக்கத்தில் பொருள் இயங்குகிறது, ஐந்து இரும்பு இரும்பு ஆறு பாதரசம், ஏழு அணு, எட்டு புரோட்டான், ஒன்பது புரோட்டான் ப்ளஸ் நியூட்ரான், பத்து மேற்கூறிய அனைத்தும், பதினொன்று இவை இரண்டும், பன்னெண்டு மனம், பதிமூணு பற்குழிகள், பதினாலு புகைப்பட கலைஞர்கள், பதினைந்து ராஸ்டர். அடுத்து கோடிட்ட இடம் ஒன்று புள்ளி நாலு ஒம்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினொன்று மீட்டர். முடுக்கம், கார்பன், எலக்ட்ரான், மகரந்தத்தாள் வட்டம். அந்த மின்சாரத்தை கடத்தும் ஒரே அலகும் கார்பன் அல்லது கிராஃபைட்டும் எழுதுறாங்க பசங்க, பார்த்துக்குங்க. அடுத்து சரியா தவறா? சரி, வேர் வராது, தண்டு வரணும், தவறு. எலக்ட்ரான்கள் நேர்மின் சுமை கொண்டவை, தவறு. எதிர்மின் சுமை, சரி சரி. வழி அளவுகள் என்றால் அடிப்படை அளவை பெருக்கியோ அல்லது வகுத்தோ பெறப்படுவது வழி அலகுகள் எனப்படும். கன அளவு மீட்டர் கியூப், திடப்பொருள் கிலோகிராம். ஈர்ப்பு மையம் என்பது புள்ளியின் வழியே பொருளின் எடை முழுவதும் செயல்படுவது. அடுத்து அந்த கணக்கு திசைவேகம் கேட்குறாங்க. இடப்பெயர்ச்சி பை காலம் நூறை நாலால் வகுத்தா இருபத்தஞ்சு மீட்டர் பை வினாடி. தனிமத்தின் அணுக்கட்டு எண் என்றால் என்ன? தனிமத்தில் அடங்கியுள்ள ஒட்டுமொத்த அணுக்களின் எண்ணிக்கையே தனிமத்தின் அணுக்கட்டு எண். ஒன்று. மூலக்கூறு வரையறு. ஒன்று ஒரு அணு மற்றொரு அணுவின் இணைந்து உருவாவது மூலக்கூறு எனப்படும். ஆக்சிஜன் அறை வெப்பநிலையில் வாயு. மின்சாரத்தை கடத்தும் அலோகம் கார்பன், மின்சாரத்தை கடத்தும் உலோகம் இரும்பு. அடுத்து நிறையெண் மற்றும் அணியெண் வேறுபடுத்துக. நிறையெண் ஒரு தனிமத்தில் உள்ள எலக்ட்ரான்கள் அல்லது புரோட்டான்களின் எண்ணிக்கை. அணியெண் ஒரு தனிமத்தின் எலக்ட்ரான்கள் மற்றும் நியூட்ரான்களின் எண்ணிக்கையை குறிப்பது. அணு வரையறு ஒரு தனிமத்தின் மிக சிறிய மற்றும் பிரிக்க முடியாத துகள் அணு என அழைக்கப்படுகிறது. அடுத்து இந்த ராஸ்டர் வரைகலை படங்கள் கம்ப்யூட்டர் பாடத்தில் இருக்குது. பொறுத்துக. அல்லி பூக்களை ஈர்க்கிறது, பெரணிஸ் போர், இலைத்தொழில் தண்டு சப்பாத்தி கள்ளி, கிரைசாந்திமம் தரைகீழ் ஓடுதண்டு. அயல் மகரந்த சேர்க்கை என்றால் என்ன? ஒரு மலரின் மகரந்த தூள்கள் அதே இனத்தை சார்ந்த வேறொரு மலரின் சூழ்முடியை சென்றடைவது. மலரின் முக்கிய பாகங்கள் மகரந்தாள் வட்டம், சூலக வட்டம். அடுத்து சுகாதாரம் என்றால் என்ன, அதை பார்த்துங்க. ஹெப்படைட்டிஸ் ஏற்படுவது காரணமானது வைரஸ். காலரா நீரின் மூலம் பரவக்கூடிய ஒரு நோய். அடுத்து ஒரு கல்லின் அடர்த்தியை அளவிடும் முகவை மூலம் எவ்வாறு கண்டறிவாய்? சமநிலை வகைகள். வேதியியல் குறியீட்டினை எழுதுக. Hydrogen H, nitrogen N, ozone O three, sulphur S, carbon C. அடுத்து அணு அமைப்பு, மகரந்த சேர்க்கை பற்றி விவரி. ஏதேனும் மூன்று தொற்று நோய்கள் பற்றி விரிவாக எழுதுக. இதுதான் இந்த ஆண்டு நடைபெற்ற வினாத்தாள்.